தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரை நிறுத்தவில்லை எல்லா தேர்தல்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கு எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக வேட்பாளரை நிறுத்துவதற்கே தயங்குகிறது பின்வாங்குகிறது என்றால் அவர் யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார் எப்படி அவர் இயங்குகிறார் என்பது கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது கட்சி என்றால் தேர்தலில் இருக்க வேண்டும் அது பொது தேர்தலாக இருந்தாலும் இடைத்தேர்தலாக இருந்தாலும் அதுவும் அதிமுக என்பது ஆண்ட கட்சி இன்றைக்கு எதிர்கட்சி வெற்றியோ தோல்வியோ தேர்தலை சந்திக்க வேண்டும் ஆனால் சந்திக்கவில்லை வேட்பாளரையே நிறுத்தவில்லை சூது இருக்கிறது இதில் சூழ்ச்சி இருக்கிறது என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு அணியிலே இருக்கிறார்கள் அதே அணியிலே இருந்த கட்சி தான் அதிமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொது தேர்தலில் சட்டமன்ற பொது தேர்தலில் இப்போது அவர்கள் தனித்தனியே நின்றார்கள் நாற்பது தொகுதிகளிலும் படுதோல்வியை சந்தித்தார்கள் அவர்கள் என்ன கணக்கு போட்டு தனித்தனியாக பிரிந்து நின்றார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும் அதனால்தான் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து அதிமுக விரித்த வலையிலே விழாமல் திமுகவுக்கு எதிராக வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட்டு செயல்பட்ட நிலையில அதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்ட ஒரு சூழலில்தான் நாற்பதுக்கு நூறு வெற்றியை திமுக கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள் நாங்கள் இல்லை சமூகத்தை சார்ந்த இஸ்லாமியர்களே கிறிஸ்தவர்கள ஒடுக்கப்பட்ட வாக்குகளையும் தலித் வாக்குகளையும் குறிவைத்துதான் அதிமுக தனியே வந்து தேர்தலை சந்தித்தது ஆனாலும் மக்கள் விழிப்பாக இருந்தார்கள் ஒரு இடத்தில் கூட அதிமுக வெற்றி பெற முடியவில்லை அவர்களால் திமுக அணிக்கு விழவிருந்த வாக்குகளை சிதறடிக்க முடியவில்லை அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வாக இருக்கிறார்கள் அரசியல் புரிதலோடு இருக்கிறார்கள் என்பதுதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் தீர்ப்பு என்பதை நம்மால் உணர முடிகிறது அப்படிப்பட்ட அதிமுக இந்த முறை ஏன் தனியே நிற்கவில்லை ஒரே ஒரு தொகுதி இடைத்தேர்தல் அதிமுகவுக்கும் இங்கே வாக்கு வங்கி இருக்கிறது இப்போது யாருக்கு இந்த வாக்குகளை அதிமுக வாக்காளர்கள் அளிக்கப் போகிறார்கள் எடப்பாடி அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறார் அதிமுகவை நம்பியிருக்கிற மக்களை அம்போ என்று நடுத்தர் விளைவித்திருக்கிறார் இதுதான் எடப்பாடி அவர்களின் தலைமை பண்பு என்பதை அதிமுக வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தொடர்ந்து அதிமுகவுக்கு வாக்களித்து வரக்கூடிய மக்களை நடுத்தர் விளைவித்திருக்கிறார் இப்போது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் திமுகவிலிருந்து உருவானதுதான் அதிமுக இருந்தாலும் இரண்டு கட்சிகளின் அடிப்படை கொள்கை சமூக நீதி இரண்டு கட்சிகளுக்குமான பெரிய பேரறிஞர் அண்ணா அந்த வகையில் அரசியல் ரீதியாக திமுக எதிராக பார்த்தாலும் கூட தேர்தல் அரசியல் அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் திமுக அதிமுக இரண்டும் ஒன்று என்று புரிதல் அதிமுக வாக்காளர்களுக்கும் உண்டு அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கும் உண்டு நம்முடைய கொள்கை பகை பாஜக தான் நீட் வேண்டாம் என்று தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் சொல்லுகிறோம் திமுகவும் சொல்லுகிறது அதிமுகவும் சொல்லுகிறது ஆனால் பாஜக சொல்கிறதா ஏன் பாஜக சொல்லவில்லை சமூக நீதியில் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது இடஒதுக்கீட்டு கொள்கையில் அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது இடஒதுக்கீட்டு கொள்கையால் தான் இந்த ஏழை எளிய மக்கள் கல்வி பெற்று வேலைவாய்ப்பு பெற்று தலை நிமிர்ந்து நடக்க தொடங்கி இருக்கிறார்கள் இது அவர்களின் எதிர்காலத்திற்கு பெரிய ஆபத்து என்று கருதுகிறார்கள் ஆகவே இடஒதுக்கீடே கூடாது என்று கருதுகிற கட்சி அரசமைப்பு சட்டத்தை முற்றாக அழித்தொழிக்க துடித்த கட்சி தளபதி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா முழுவதும் பேசிய ஒரே கருத்து அதுதான் மீண்டும் பாரதிய ஜனதா பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்து விடுவார்கள் அழிந்தொழித்து விடுவார்கள் என்பதுதான் அதை கேட்டு மக்கள் இன்றைக்கு நீங்கள் நாட்டையும் காப்பாற்ற வேண்டும் அரசமைப்பு சட்டத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இந்தியா கூட்டணிக்கு முப்பத்தி நாலு இடங்களை வெற்றிக் கடிகளாக தந்திருக்கிறார்கள் பாஜக என்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே வேதூன்றுவதற்கு காலூன்றுவதற்கு எவ்வளவோ பகிர முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள் அண்ணாமலையை விட்டு நாள்தோறும் உணர வைத்தார்கள் நாள்தோறும் உணரிக் கொண்டே இருந்தார் ஒவ்வொரு நாளும் அவர்தான் தலைப்பு செய்தி ஆனால் என்ன ஆனது நீ என்னதான் தலைப்பு செய்தியாக வந்தாலும் கூட உன்னை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் பாஜகவை ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டு மக்கள் ஆறு இடத்துல ஜெயிக்க போறோன்னு சமூக ஊடகங்களில் செய்தியை பரப்பினார்கள் அதுல கோவை ஒன்று திருநெல்வேலி ஒன்று சென்னை ஒன்று இப்படி ஆறு தொகுதிகளை சொன்னார்கள் ஆனால் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெற முடிகிறது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் சமூக நீதிக்கு எதிரான கட்சி பாஜக அந்த பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற கட்சி தான் இன்றைக்கு இங்கே வேட்பாளரை விருத்திருக்கிறது எண்ணி பார்க்க வேண்டும் வன்னிய பெருமுடி மக்களை பார்த்து நான் கேட்டுக் கொள்கிறேன் வன்னிய சமூகத்திற்கென்று உள்ளுதுக்கீடு கொடுத்த கட்சி அதிமுகவா திமுகவா எம்ஜிஆர் இருந்த போதுதான் போராட்டம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அவர் குருக்களின் மருத்துவமனையில் இருந்த இங்கே பந்துட்டி ராமச்சந்திரன் பொறுப்பிலே இருந்தார் அதிகார வலிமையுள்ள அமைச்சராக இருந்தார் ஆனால் அவரும் இந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் ஆனால் அன்றைக்கு வன்னிய சமூகத்தின் சார்பிலே முன்வைக்கப்பட்ட இடஒதுக்கீட்டு கோரிக்கை அன்றைக்கு பரிசீலிக்கப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு பதிமூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு ஆட்சிக்கு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் வன்னியர் சமூகத்தின் கோரிக்கைகள் என்ன அந்த கோப்புகளை கொண்டு வாருங்கள் என்று அந்த கோப்புகளை எடுத்து வந்து பரிசீலித்து தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் பிந்தங்கிய சமூகங்களாக இருக்கிறார்கள் அதிலே வன்னியர்கள் பெரும்பான்மையானவர்கள் எனவே வன்னியர்களுக்கும் அதே போல பின்தங்கிய பிற சமூகத்தினருக்கும் நாம் இந்த பொதுவான இடஒதுக்கீட்டில் இருந்து பிரித்தளிக்க வேண்டும் என்று இந்தியாவிலேயே முதன் முதலாக ஓபிசி இடஒதுக்கீட்டில் எம்பிசி என்ற ஒரு பிரிவை உருவாக்கி இருபது விழுக்காடு தந்தவர் யார் முத்தமிழறிஞர் கலைஞர் இந்தியாவுக்கே வழிகாட்டி சமூக நீதி கோட்பாட்டை நடைமுறைப்படுத்தியதில் இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர பிசி எம்பிசி என்கிற வகைப்பாடு கிடையாது தமிழ்நாட்டை தாண்டினால் எல்லா இடங்களிலும் ஓபிசி என்றுதான் சொல்லுவார்கள் முஸ்லீமும் ஓபிசி தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரும் ஓபிசி தான் தலித் கிருத்தவர்களும் ஓபிசி தான் விவசாயம் செய்யக்கூடிய உழைக்கிற மக்கள் அனைவரும் ஓபிசி தான் இது இந்தியாவை தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலங்களில் ஆனால் தமிழ்நாட்டில் ஓபிசி என்று இருந்ததை எம்பிசி என்றும் பிசி என்றும் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் இருந்து இருபது விழுக்காட்டை பிரித்து கொடுத்து அதிலே இன்றைக்கு பெரும்பான்மையாக வன்னிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் பேராசிரியர்களாகவும் பெரிய அளவில் இன்றைக்கு கல்வியில் மேம்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் போராடியவர்கள் என்பதை விட ஆட்சி அதிகாரத்தில் இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர்தான் என்பதை மறந்துவிடக் கூடாது அந்த போராட்டத்திலே உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு தந்தவர் அதிமுக தரவில்லை மத்தியிலே இடஒதுக்கீடு ஓபிசி மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று தன்னுடைய ஆட்சியையே பறிகொடுத்தவர் சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள் அவர்தான் மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்தினார் மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிடர் கழகம் அந்த காலத்தில் இந்த இயக்கங்கள் தான் மிக வலுவாக மண்டல் பரிந்துரைக்காக போராடிக் கொண்டிருந்த இயக்கங்கள் அந்த மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தியதற்காகவே வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தவர்கள் யார் தெரியுமா வன்னிய சமூகத்தை சார்ந்த இளம் தலைமுறையினர் கவனமாக கேட்க வேண்டும் தோழர்களே மிக மிக கவனமாக கேட்க வேண்டும் வி பி ஆட்சியை கவிழ்த்தவர்கள் பாஜக தாரர்கள் அன்றைக்கு அத்வானிதான் தலைவர் பிஜேபி அன்றைக்கு வி பி ஆட்சிக்கு ஆதரவளித்து கொண்டிருந்தது அ ஆதரவோடும் சேர்ந்துதான் விபி சிங் பிரதமராக இருந்தார் அவர்கள் ஆதரவை திரும்ப கற்றுக்கொண்டால் ஆட்சி கவிடும் கவிழுமென்றவருக்கு தெரியும் ஆனாலும் அவர் பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் அவர் ராஜவம்சத்திலே பிறந்தவர் தான் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்திலே பிறந்தவர் தான் வறுமை என்றால் என்னவென்று அவருக்கு தெரியாது அதிகாரத்தில் அவர் திளைத்தவர் மூழ்கி திளைத்தவர் அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறந்தவர் சமூக நீதி கோட்பாட்டிலே நம்பிக்கை உடையவராக இருந்தார் இந்த ஏழை எளிய மக்கள் எல்லாம் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அதிகாரம் பெற வேண்டும் என்று விரும்பி சமூக நீதி கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்காக மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தினார் அந்த மண்டல் பரிந்துரையை எதிர்த்து தமிழ்நாடு வட இந்தியா முழுவதும் யாத்திரை நடத்திய கட்சி பாஜக யார் தலைமையில் தலைமையில் அத்வானி அதற்கு முன்பு பார்ப்பனை சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் நீதிக்கு சாலை மறியல் போராட்டம் பார்த்திருக்கிறீர்களா பேரணி நடத்தி பார்த்திருக்கிறீர்களா ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்களா பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறார்களா பேரணி நடத்தி எங்கள் கோரிக்கை என்று பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் பார்ப்பனர்கள் மனு கொடுத்ததாக சான்றுகள் உண்டா இந்தியா பேரணி நடத்த மாட்டார்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டார்கள் தனியடி வாங்க மாட்டார்கள் கைது நடவடிக்கை இருக்காது வழக்கு இருக்காது அப்படி ஒரு செல்வாக்கு படைத்த சமூகம் அந்த சமூகத்தை முதன்முதலில் வீதியிலே இறக்கியவர்கள் பிஜேபி சமூகத்தை சார்ந்தவர்கள் யாருக்கு எதிராக என்றால் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தல்ல ஓபிசி மக்களுக்கு அதாவது வன்னியர் உட்பட அவங்க எல்லாம் ஓபிசி தான் அகில இந்திய கோட்டாவில் தமிழ்நாட்டில் எம்பிசி ஆல் இந்தியா கோட்டான்னா ஓபிசி வன்னியர்கள் உட்பட இவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திய விபிசி அவர்களின் ஆட்சியை கவித்தது மட்டுமில்லாமல் அதை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்தியது பாஜக அன்றைக்கு விபிசி அவர்களுக்கு துணையாக நின்றவர் தலித் சமூகத்தை சார்ந்த ராம்தாஸ் பாஸ்வான் அவருக்கு துணையாக இருந்த தலித் சமூகத்தை சார்ந்த தலைவர் மாயாவதி அம்மா அன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் பெரிய சக்தி இல்லை என்றாலும் அன்றைக்கு அதை ஆதரித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடைமுறைப்படுத்த வேண்டும் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்க்க கூடாது இந்த மண்டல் பரிந்துரை நடைமுறைப்படுத்துவதற்கு காரணமாக இருந்த இயக்கம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அளவில் தோழர்களே சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியோடு கூட்டு வைத்துக் கொண்டு மேலையிலே அண்ணாமலை போன்ற பிற்போக்கு சக்திகளை உட்கார வைத்துக் கொண்டு இதற்கு ஓட்டு கேட்கிறார்கள் இது நியாயமா என்பதை வன்னிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இருபது விழுக்காடு கொடுத்த திமுக உங்களுக்கு பகை இடஒதுக்கீடு கூடாது என்று சொன்ன பாஜக உங்களுக்கு நட்பா தயவு எண்ணி பார்க்க வேண்டும் இது எவ்வளவு பெரிய முரண்பாடு எவ்வளவு பெரிய முரண்பாடு எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டு சேர்ந்து இருக்க கூடாது பாதாளய மக்கள் கட்சி ஏனென்றால் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள் ஏன் बीजेपी எதிர்க்கிறோம் திமுக நினைச்சா நாளைக்கே உறவாட முடியும் மத்தியிலே ஆட்சி நிர்ப்பரங்களோடு இவர்கள் குரானினால் நற்பரவாடினால் அண்ணா திமுகவாக தூக்கி போட்டுவாங்க திமுக இல்லாத நால அண்ணா திமுகவ கூட வச்சிட்டாங்க அண்ணா திமுக இல்லாத நாதனை பாமாகாவ கூட வச்சிருக்காங்க இன்னைக்கு திமுக பாஜகட சேர்ந்து சொன்னா யாருமே தேவையில்லை அவர்களுக்கு பிஜேபி காரர்களுக்கு அப்படி அவர்கள் உணவாக முடியும் ஆனால் ஏன் தளபதி அவர்கள் தொடர்ந்து பிஜேபி எதிர்க்கிறார் துணிந்து எதிர்க்கிறார் ஒரே காரணம் தான் பிஜேபி சமூக நீதிக்கு எதிரான கட்சி இடவழிக்கேட்டுக்கு எதிரான கட்சி ஓபி உள்ளிட்ட ஏழை எளிய மக்களுக்கு எ பிஎஸ் மக்களுக்கு எதிரான கட்சி அந்த கட்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் மலரட்டும் தமிழ்நாட்டில் மலரவிட மாட்டோம் என்பதுதான் திமுக தலைவரின் உறுதியான இடை இடங்கள் என்பது முக்கியமில்லை இந்த மண்ணை சாதிய சனாதன சக்திகள் ஒருபோதும் ஆக்கிரமித்து விடக்கூடாது பிஜேபி போன்ற சக்திகளின் இந்த வந்திடையே வேர்விழித்து விடக்கூடாது அதற்கு திமுகவோடு இருந்துதான் நாம் அவற்றை விரட்டி அடிக்க முடியும் என்ற புரிதலில் நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம் இந்த இடத்தில் வந்து நிற்கிறோம் எனது அருமை சகோதர சகோதரிகளே வன்னியர்களும் ஆதிதிராவிடர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை யாருக்கு மாற்று கருத்து கிடையாது இரண்டாயிரத்தி பதினொன்று அப்படித்தான் பாமகவின் விடுதலை சிறுத்தைகளையும் இடதுபுறத்திலும் வடதுபுறத்திலும் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் வைத்து கொண்டார் தேர்தலை சந்தித்தார் எந்த காலத்திலும் இரண்டு சமூகத்தினரும் வாழ வேண்டும் என்று வன்முறைகளை தூண்டி அவர்கள் வெளிப்படையாக எந்த கூட்டத்திலும் பேசியது கிடையாது ஆனால் இன்றைக்கு வாக்கு கேட்கிற இடத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இந்த இரண்டு சமூகமும் மோதி கொள்ளட்டும் என்று நினைக்கிறார்கள் என்கிறார்கள் ஒருபோதும் கிடையாது வன்னிய சமூகம் உழைக்கிற சமூகம் தான் குடிசைகளில் வாழ்கிற சமூகம்தான் தான் ஓடியாடி உழைத்தால் தான் கத்தி காய்ச்சி குடிக்க முடியும் என்கிற நிலையிலே லட்சக்கணக்கான மக்கள் இங்கே இருக்கிறார்கள்

அவர் வருமான வரம்பின் அடிப்படையிலே பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை கொண்டு வரலாம் என்று பாஜக கொள்கையை நடைமுறைப்படுத்த எதிர்த்து கலைஞர் அவர்களும் ஆசிரியர் வீரமணி அவர்களும் போராட்டம் நடத்தும் என்று அறிவித்தார் அந்த நேரத்தில் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது அன்றைக்கு போராட்டம் திமுகவும் திராவிடர் கழகம் நடத்தியது இதெல்லாம் வரலாறு பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது சமூக அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு நீங்கள் கோரிக்கையை கொண்டு வந்து கோற்பாடாக வைக்க பார்க்கிறீர்கள் என்று எம்ஜிஆருக்கு எதிராக கலைஞரும் ஆசிரியர் அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அந்த காலகட்டத்தில் ஒரு தேர்தல் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்ற கருதுகளை அந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் எம்ஜிஆர் தோற்று போனது

பாதிக்கப்பட்டவர்கள் பயன் வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் மிக மிக பின்தங்கிய மக்கள் பயன்பற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் இருபது விழுக்காடாக பிரிந்து கொடுத்தவர் கலைஞர் இங்கேயும் கலைஞர் கலாம் அந்த ஓபிசி இடவதிக்கீட்டை முஸ்லீம்களுக்கு மூனரை சதவீதம் பிரித்து கொடுத்தவர் கலைஞர் கிறித்தவர்களுக்கு சர்வதே இடவதிக்கிட்டை பிரித்து கொடுத்தவர் கலைஞர் அவர்கள் வேண்டாம் என்று அதை திரும்ப கொடுத்து விட்டார்கள் அது வேறு பழங்குடி மக்களுக்கென்று தனியே ஒரு விழுக்காடு அதுக்கு முன்னாடி ரெண்டு மொத்தமே எஸ் சி எஸ்டி பதினெட்டு சதவீதம் இப்போ எஸ்சிக்கு பதினெட்டு எஸ்டிக்கு ஒன்னு பத்தொன்பது ஆக பழங்குடி மக்களுக்கென்று தனியே ஒரு விழுக்காட்டை தன்னவர் கிடைய இந்த இடத்திலும் திமுக தான் இந்த இடத்திலும் கடைகள் தான் இந்த இடத்தில் ஆர் திமுகவோ வேற கட்சிகளோ கிடையாது அந்த எஸ்சிக்கான பதினெட்டு சதவீதத்துல அருந்திகள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் எப்படி ஓபிசி வந்தியர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று கருதி இருபது விழுக்காடு தந்தாரோ அதே போல எஸ்சி மக்களிடையே அருந்தரியர்கள் அல்லது சக்கரியர்கள் என்ற இந்த பகுதியில் அழைக்கப்படுகிற மக்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் அவர்களுக்கு மூணு சதவீதம் தர வேண்டும் என்று உள்ளொதுக்கீடு தந்தவர் கலைஞர் சமூக நீதி என்றால் கலைஞர் தமிழ்நாட்டு அரசியலில் கலைஞர் என்றால் சமூக நீதி சமூக நீதி என்றால் கலைஞர் இந்த சமூக நீதி வரலாற்றை எடுத்தால் இதில் கலைஞருடைய பங்களிப்புதான் அதிகம் அவர் மட்டும்தான் அதை கவனமாக கொண்டு கையாண்டு அப்படிப்பட்ட கட்சியை எதிரியாக பார்க்கிறார்கள் சமூக நீதி அதிகோடு அழித்துழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் பெரும் வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடியவர்கள் ஒருபுறம் அதிமுக வேட்பாளரையே நிறுத்தாமல் பேரிடத்து உத்தரவால் மறைமுகமாக பாமகவுக்கு ஆதரவு காட்டுகிறார்கள் இதுக்கு எதுக்கு அச்சாரம்னா அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை பத்தி நமக்கு கவலை இல்லை சேரட்டும் ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் கொள்கை அடிப்படையிலே என்பதை தயவு கூர்ந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதிமுகவை இன்றைக்கு மெல்ல மெல்ல விழுங்கி அதன் வலிமையை இழக்கை செய்யக்கூடிய வேலைகளை பாஜக செய்து கொண்டிருக்கிறது

நாட்டை பாதுகாப்பதற்கும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் சமூக நீதியை பாதுகாப்பதற்கும் தான் நாம் கைகோர்த்து நிற்கிறோம் அகில இந்திய அளவிலே பாஜக ஒரு கட்சியை கண்டு அச்சப்படுகிறது ஒரு மாநில கட்சியை கண்டு அச்சப்படுகிறது என்றால் அது இந்தியாவிலேயே திமுக தான் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது மறந்துவிட முடியாது ஏன்னா ராகுல் காந்திக்கு இவ்வளவு பெரிய ஊக்கத்தை தந்ததே தளபதி தான் காங்கிரஸோடு எல்லா கட்சிகளையும் கொண்டு வந்து சேர்த்ததே நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் கெஜ்ரிவால் ஒருபுறம் கிடந்தார் அகிலேஷ் யாதவ் புறம் இருந்தார் லல்லு பிரசாத் யாதவைய மகன் தேஜஸ்வி யாதவ் ஒருபுறம் சேதை கிடந்தார் மம்தா பானர்ஜியை யாராலும் ஒருங்கிணைக்க முடியாது என்ற நிலையிலே அவர் செயல்பட்டுக் கொண்டிருந்தார் இவ்வளவு பேரையும் ஒரு இழையிலே கொண்டு வந்து இணைத்த பெருமை ஒரு நூலிலே கோர்த்த பெருமை தமிழ்நாட்டு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை காணும் அப்படிப்பட்ட அண்ணன் அவர்களின் ஆட்சி கடந்த மூன்றாண்டு கால ஆட்சி இந்த மக்களுக்கான நல்லாட்சி என்று சான்றிதழ் விளங்கக்கூடிய வகையில அந்நியூர் சிவா அவர்களுக்கு நீங்கள் உதய சூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் அவர் குறைந்தது ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் எதிர்த்து போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழக்க வேண்டும் அதுதான் நீங்கள் கலைஞர் அவர்களின் அரசியல் வாரிசு அரசியல் வாரிசு திமுக அவ்வளவுதான் கலைஞர் இல்லை என்று பல பேர் மனப்பால் குடித்தார்கள் எனவே திமுக சிதறி போகும் திமுக ஆட்சிக்கு வராது கலைஞரை போட இவர் ஆற்றல் கொண்டவர் இல்லை என்றெல்லாம் நினைத்தார்கள் ஆனா எச் ராஜாவை இந்த விஷயத்துல பாராட்டும் எச் ராஜா சொன்னார் கலைஞரை விட மோசமான ஆள் தான் இந்த அதுக்கு என்ன அர்த்தம்னா தாய் எட்டு டேஞ்சரஸ் தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள் கலைஞர் எட்டு அடி பாய்ந்தால் தளபதி பதினாறு அடி பாய்ந்திருக்கிறார் பாஜகவை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டார் ஒவ்வொரு நாளும் செய்தி இன்னைக்கு எங்கே பிஜேபி என்று சொல்லக்கூடிய நிலை உருவாகிவிட்டது ஒரு காலம் தமிழ்நாட்டிலே அவர்களால் காதல் முடியாது அதற்கு வாய்ப்பே இல்லை திமுகவும் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் இருக்கிற வரையில் சமூக நீதியை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது சனாதன சக்திகள் தமிழ்நாட்டில் வேறொன்ற முடியாது அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் இந்த மூன்றாண்டு கால ஆட்சி மக்களுக்கான நல்லரசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய முத்தான வாக்குகளை அதிமுக பாமக வாக்காளர்கள் உட்பட அவர்களுக்கும் சேர்த்து நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் உங்கள் வாக்குகள் அனைத்தையும் உரிய சூரிய சின்னத்திலே முத்திரையிட்டு அணியூர் சிவா அவர்களை பெருவாரியான வாக்குகளில் வித்தியாசத்தை வேட்பாளர் அனியூர் சிவா அல்ல தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் வேட்பாளர் அந்நியூர் சிவா அல்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் வேட்பாளர் ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் இந்த வெற்றியில் என் உயிரின் உயிரான விடுதலை சின்னத்தைகளில் இருக்க வேண்டும் வாக்குகளை சிதறிக்க முயற்சிப்பார்கள் விலைக்கு விலைக்கு பேச முயற்சிப்பார்கள் அதற்கெல்லாம் ஒருபோதும் இடம் கொடுக்காமல் நீங்கள் என்னதான் ஜம்பம் அடித்தாலும் குட்டிக் போட்டாலும் எங்கள் வாக்குகள் உதயசூரியனுக்கே என்று நீங்கள் உறுதியாக முடிவெடுக்க வேண்டும் அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசங்களே வெற்றி பெற செய்ய வேண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறோம் நன்றி வணக்கம்